गजाननं भूतगणाதிசேவிதம் கபித்தஜம்போ பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமः. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமः. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமः.
காங்கேயனுக்கு நல்ல ஊர் kankeyanallur என்று வாரியார் சுவாமிகள் புகழ்கின்ற அவரது சொந்த ஊர் கண்மணி, காங்கேய கண்மணி என்று நான் அடிக்கடி மேடைகளை சொல்வதுண்டு. அப்படி kankeyanallur என்பது காங்கேயனாகிய முருகப்பெருமானுக்கு பிடித்த ஊர், நல்ல ஊர் kankeyanallur. அந்த மிகச்சிறந்த சைவ சேத்திரம் என்று சொன்னாலும் காங்கீஸ்வரர் இருக்கிறார், வரதராஜ பெருமாள் இருக்கிறார் வைணவத்திற்கு, இப்போது செல்லியம்மன் இருக்காங்க. ஆக சாக்தம், காணபாத்தியம், வைணவம், சைவம் போன்ற சமயங்களுக்கு எல்லாத்துக்கும் கடவுள் அங்கே காங்கேயநல்லூரிலே மிக சிறப்புற அமைக்கப்பட்டு பல்லாண்டுகளாக மக்களுக்கு அருள்பாலித்து வருகிறார்கள். அந்த வரிசையிலே ஜெகத்குருவான நமது குருநாதர் ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளுக்கு ஒரு அற்புதமான ஆலயம் எழுப்பி அதை வருகிற 21ஆம் தேதி மகத்தான கும்பாபிஷேகம் நடத்த இருக்கிறார்கள்.
நான் காலேஜ் படிக்கிறதுலேருந்து நானும் மாலை போட்டுன்னு ராகவேந்திரா mantralayam போயிட்டு வந்துட்டுருக்கேன்.
ஒரு 2009லேருந்து போக ஆரம்பித்தேன். ஒரு 5-6 வருஷமாக தொடர்ந்து கோயிலுக்கு. 2015 எங்கள் தங்கச்சி வந்து இறந்துச்சு. முழுமையாக வெறுத்துட்டேன் அவரை பற்றி. அதுக்கப்புறம் தான் சமயத்தில் இப்போ சமயத்தில் போயிட்டு வந்தேன். போயிட்டு வந்த பிறகு இப்போ கம்பலில் வந்து பர்மனெண்ட் ஆகணும். இப்போ தான் பர்மனெண்ட் ஆகணும். 1 இயராக ஆயிடுச்சு. போயிட்டு வந்த பிறகு அத்தனை நாள் மறுநாளே பர்மனெண்ட் ஆயிடுச்சு.
ஃபஸ்ட்டு நான் ராகவேந்திரர் எதுவுமே தெரியாது, அவரை பற்றி எதுவுமே தெரியாது. எல்லோரும் வீட்டாண்ட போகிறாங்கன்றதுக்காக தான் போனேன். ஆனால் அவர்கிட்ட போயிட்டு வரும்போது ஒரு ஒரு டைம் ஒரு ஒரு மாற்றம் இருக்கும்.
ராயரை பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ ஒரு குலதெய்வமாகவே ராயரை தான் வழிபடுறோம் நாங்கள்.
ஒவ்வொரு தருணத்துலேயும் எனக்கு வந்து rayaru வந்து நான் நினச்சதை விட அதிகமாக தான் பலன் நம்மளை தேடி வருகிறார். எங்கள் ஊரில் வந்து வந்து திருமுருக கிருபானந்தவாதி அவர் இந்த புண்ணிய பூமி. அவர் புண்ணிய பூமியில் வந்து நமது rayaru எடுத்துகிட்டு வந்தால் ரொம்ப பெருமையாக இருக்குது.
ஏன்னா நமக்கு அவர் A to Z எனக்கு அவர் தான். எது நடந்தாலும் அவருடைய கருணையில் தான் நடக்குது எனக்கு.
கடவுளே இல்லைன்ற கண்டிஷனில் இருந்தேன். திடீர்னு ஒரு முறை எல்லாரும் ஊர்லேருந்து எல்லாருமே mantralayam த்துக்கு போயிட்டு வருவாங்க. அப்போ ஊரில் இருக்கிற ஜனம் மொத்த பேருமே காலி ஆகிடுவாங்க, யாருமே இருக்க மாட்டாங்க. நம்ம ஒண்டி வெறுப்பாக இருக்கும். அந்த டைமில் எங்கள் அண்ணன் ஒரு முறை mantralayam த்துக்கு வரையான்னு கூப்பிட்டாப்புல. அவர் கூப்பிட்டதுக்கு எங்களால் டிக்கெட் எடுக்கலாம் காசே இல்லை, நான் வரல அப்படின்னு சொன்னேன். வரலன்னு சொன்னதுக்கப்புறம் அவர் நான் டிக்கெட் எடுக்கிறேன், நீ வந்து வேணா ஒரு முறை வந்து போடா அப்படின்னாரு. சரி பார்க்கலான்னு சொன்னேன். அதுக்கேற்ற மாதிரி அவரும் டிக்கெட் எடுத்தார். அப்புறம் ஊருக்கு போகிறப்ப பார்த்தா நிறைய பேர் எனக்கு காசு கொடுத்தாங்க mantralayam த்துக்கு ஃபஸ்ட்டு முறை போகிறன்றதுனால. அதுவே பெரிய காசாக இருந்தது. அதுக்கப்புறம் கோயிலுக்கு போயிட்டு வந்ததுமே எனக்கு பிரிண்டிங் ப்ரெஸ் தனியாக வைக்கிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. அதுவும் raghavendra காம்ப்ளெக்ஸ் சொல்லுவேன். அப்போ தான் எனக்கு ஓஹோ நம்ம அங்கே போய் வந்ததுனால இது நடந்திருக்குமோ அப்படின்னு கொஞ்சம் நம்பிக்கை வந்தது. அதுக்கப்புறம் எந்த விஷயம்னாலும் அவர்களை சொன்னோன்னா நான் கேட்கறதுக்கு மேலேயே தான் கொடுப்பார். எதுவுமே கம்மியாக இது வரையும் எனக்கு கிடைச்சதே இல்லை. நான் கனவுலையே நினச்சி பார்க்க முடியாத வாழ்க்கை இது எனக்கு. அது எல்லாமே rayaru கொடுத்தது தான்.
2013 mantralaya போயிட்டு வந்தது. அதுக்கப்புறமா எனக்கு நிறைய மகிமைகள் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட 25 வருஷமாக நாங்கள் வாடகை வீட்டில் தான் இருந்தோம். அவர்கிட்ட போயிட்டு வந்த பிறகு தான் எனக்கு நல்லபடியாக இதுக்கு சொந்தமாக ஒரு வீடு கட்டியிருக்கேன். நிறைய நடந்திருக்கு வாழ்க்கையில். அதாவது ஒவ்வொரு முறையும் வீடு காலி பண்ணும்போதெல்லாம் திங்க் பண்ணுவேன், என்னடா சாமான் தூக்கி இப்படியே திரிஞ்சிட்டு இருக்கோம், எப்போ வீடு கட்டுவோம். அப்போது guru போகும்போது, குருவே எனக்கு சொந்தமாக ஒரு வீடு கட்டணும், இடம் வாங்கணும்னு சொல்லும் போது 2013 தான் அவர்கிட்ட போனேன். நான் 2014 எனக்கு ஒரு மனம் வாங்கிறது ஒரு சக்தி கொடுத்தாரு. கொடுத்து வீடு கட்டணும், கல்யாணம் பண்ணணும், தம்பி கல்யாணம் பண்ணேன், எல்லாமே பண்ணி இன்றைக்கி நல்ல நிலைமையில வச்சுருக்காரு. 25 வருஷமாக ஒரு ஸ்டடியான வாழ்க்கை இல்லாமல் அங்கங்கே இருக்கும்போது அவர்கிட்ட போயிட்டு வந்த பிறகு தான் எனக்கு இந்த மகிமை நடந்தது.
உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ தெரியாது, அங்கே சிறந்த வைணவ கோயில் இருக்கிறது. அங்கே இருக்கிற சக்கரத்தாழ்வார் மிக புகழ்பெற்றவர். அங்கே இருக்கிற காங்கேஸ்வரர் ஆலயத்திற்கு தினசரி வாரியார் சாமிகள் சென்று வருகிற கோயில். அங்கே இருக்கிற kankeyanallur இல் இருக்கின்ற அந்த முருகர் கோயிலுக்கு வாரியார் சுவாமிகளும் அவருடைய தந்தை மல்லையதாசரும் பல தொண்டுகள் செய்தவர்கள். அது மட்டுமல்ல, வாரியார் சுவாமிகள் வாழ்ந்து பிறந்து வளர்ந்து வாழ்ந்து மறைந்து சிறந்த அதே இடத்திலே அவருக்கு சமாதி கோயிலும் அமைந்திருப்பது எந்த மகானுக்கும் அமையவில்லை. அப்படிப்பட்ட ஒரு புண்ணிய கஷேத்திரம் இந்த kankeyanallur. அந்த காங்கேயநல்லூரிலே sri raghavendra சுவாமிகளுக்கு ஒரு அழகான திருக்கோயில்.
ஏற்படுத்தி அங்கே வருகிற 21/4/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 7:30 மணிக்கு மேல் 9 மணிக்குள் கும்பாபிஷேகம் நடத்த திட்டமிட்டுள்ளார்கள்.
இந்த கோயிலை கட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம்.
அவர் வந்து வழிபடும் போது அவருடைய மகிமை ஊர் ஜனத்துக்கு தெரியணும். தெரிஞ்சால் இன்னும் rayaru ஓட புகழ் நல்லா பரவும். அதனால் rayaru இங்கே நம்ம ஊருக்கு வந்து இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம். அதனால் அதே மாதிரி rayaru க்கு ஒரு கோயிலும் கட்டிட்டோம். இப்போ கும்பாபிஷேக வைபவம் சிறப்பாக நடைபெற போகுது.
வேலை ஸ்டார்ட் பண்ணி கொரோனா டைமில் அப்படியே வேலை நின்றுட்டுது. அதுக்கப்புறம் பசங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்து எப்படியாவது rayaru இங்கே வர வச்சணும்னு பெரும் முயற்சி எடுத்து பண்ணோம். அதுக்கப்புறம் பண்ணி எல்லாரும் ஓரளவுக்கு வசூல் பண்ணி திரும்பவும் ஸ்டார்ட் பண்ணி ரெண்டாவது முறையாக நடக்குதுங்க இது.
அதேமாதிரி ஐடார்க்கு அகில உலக தலைவர் முனியாண்டி சுப்பையா சார் அவர்கள் கோயில் திருப்பணியில் வந்து சிலை வாங்கிறதுக்கு பெரும் பங்கு வந்து நம்ம முனியாண்டி சுப்பையா அவர்கள் பெரும் பங்கு அளித்தார். அதற்கு பிறகு என்ன வேலை சும்மா அப்படியே இருக்கு அப்படின்ட்டு அவர் வந்து கேள்வி கேட்க சொல்ல வந்து நம்மளுடைய முனியாண்டி சுப்பையா வந்து திருப்பியும் ஒரு கோயில் திருப்பணியை மேன்மேலும் வளர்ச்சி வர பங்கு பண்றார். அகில உலக ராகவேந்திர பக்தி சபை வந்து நம்மளுக்கு சப்போர்ட்டாக இருக்கு.
இந்த கோயில் உருவாக காரணமாக இருந்த ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள், ராகவேந்திர பக்தர்கள், நம்ம ஏரியா கவுன்சிலர், தலைவர், அனைத்து சமுதாய பெருமக்களுக்கும் kankeyanallur Raghavendra பக்த சபை சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறோங்க.
குறிப்பாக வரலாற்று சிறப்பு மிகுந்த வேலூரிலே இந்த ஆலயம் ஏறக்குறைய இது மூன்றாவது ஆலயம் என்று நினைக்கின்றேன். அந்த அளவிற்கு இப்போ சேண்பாக்கத்திலே ஒரு காலத்திலே sri raghavendra சுவாமிகள் எழுந்தருளியதாக நாம் வரலாறு இருக்கிறது. அப்படி ஸ்ரீ சேண்பாக்கத்திலே ஒரு கோயில், மித்திக பிருந்தாவனம் என்று அங்கே இல்தான்பட்டியில் ஒரு கோயில், அதற்கு அடுத்து kankeyanallur என்று தான் நான் நினைக்கின்றேன். அந்த அளவிற்கு இந்த பக்தர்கள் இதை ஒன்று கூடி செய்திருக்கிறார்கள் என்பது பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்.
நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, அதுமாரி வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு நாளும் நம்ம ஒவ்வொரு கோயிலுக்கு போவோம். அந்த திங்கக்கிழமைனா சிவன் கோயிலுக்கு போவோம், வெள்ளிக்கிழமைனா அம்மன் கோயிலுக்கு போவோம், செவ்வாய்க்கிழமைனா முருகர் கோயிலுக்கு போவோன்ற ஒரு இதுவில் இருப்போம். நமக்கு பிடிச்ச சாமி ராகவேந்திர சாமி வந்து நம்ம ஒரு விழாக்கிழமை விரதம் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோயிலுக்கு போகலான்னா நம்ம ஊரில் ஒரு கோயில் இல்லாமல் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த ஒரு குடுப்பனை கிடச்சி ராகவேந்திரன் அருளால் kankeyanallur இல் நம்ம கோயில் கட்டியிருக்கோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் 21ஆம் தேதி கும்பாபிஷேகம் வச்சுருக்கோம். அது கண்டிப்பாக அனைவரும் கலந்து கொண்டு guru அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ராகவேந்தருடைய நம்மளுடைய gururajar உடைய உருவ வழிபாடு ஏறக்குறைய 20 வருஷத்துக்கு முன்பு செல்லியம்மன் ஆலயத்தில் சிறியதாக வைத்து நாங்கள் வழிபட்டு கொண்டிருக்கிறோம். இந்த kankeyanallur இலே ஏறக்குறைய ஒரு 200-300 பக்த கோடிகள் அவருடைய அவதார திருநாளிலே போய் guru பூஜை செய்து அன்னதானம் வழங்கி வருகிறார்கள். இப்பொழுது ஒரு kankeyanallur ஊர் மக்கள் சார்பாக அதற்காக ஒரு இடம் ஒதுக்கி அதற்காக கோயிலை கட்டி பக்த கோடிகள் அனைவரும் ஒத்துழைப்புடன் ஊர் மக்கள் ஒத்துழைப்புடன் அந்த திருக்கோயிலை கட்டுவதற்கு நாங்கள் ஊர் மக்கள் ஒத்துழைப்புடன் நாங்கள் இதை மேற்கொண்டிருக்கிறோம். மேற்படி இது சிறப்பாக அமைய குருவருடைய அருள் கிடைக்க, இந்த kankeyanallur மக்களுக்கும் அவருடைய அருள் கிடைக்க வேண்டும் என்பதற்காக, ஏற்கனவே அவர் எங்கிருந்தாலும் அவருடைய அருள் உலக பார்வையில் எங்கிருந்தாலும் கிடைக்கும். இருந்தாலும் மேலும் அவருக்கு சிறப்பு செய்ய வேண்டும், அவரை வணங்க வேண்டும், அவருடைய உருவ வழிபாட்டை வணங்கி அவருடைய அருளை பரிபூர்ணமாக பெற வேண்டும் என்பதற்காக நாங்கள் இங்கே திருக்கோயில் அமைத்திருக்கிறோம். சுமார் ஒரு 6 மாதத்துக்கு முன்பு ஹைட்ராக் என்ற ஒரு அமைப்பை இங்கு எங்களுக்கு அறிமுகம் செய்தார்கள். எனக்கு மிக்க மகிழ்ச்சி. அந்த ஹைட்ராக் குழுவிடம் சேர்ந்து நாங்கள் பணி செய்யும் போது நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். ராகவேந்தர் உலக பக்த சபை சார்பாக திரு முனியாண்டி சுப்பையா அவர்களும் வருகை புரிந்து நாங்கள் கோவில் கட்டி வருவதற்காக பார்வையிட்டார். அவருடைய பெரும்பாலான அவருடைய கைங்கரியத்தால் கோயிலை கட்டி வருகிறோம். அவருடைய ஒத்துழைப்பால் தான் கோயிலை கட்டி வருகிறோம். ஏறக்குறைய முடிவுக்கு வந்துவிட்டது. 21ஆம் தேதி நாங்கள் அது கும்பாபிஷேகம் வைத்திருக்கிறோம்.
என்னிடத்தில் நம்பிக்கை வை, அதுதான் சாமி சொல்லியிருக்காரு. காது கொடு, நீ காது கொடு, நான் காது கொடுக்கிறேன். நீ சொல்லணும் இல்லை, காது இருக்கு எனக்கு, நீ சொல்லவே இல்லையே, நீ சொன்னாதானே நான் கேட்க முடியும். அப்படி உன்னுடைய குறைகளை, கவலைகளை, வேதனைகளை, விரக்திகளை, துன்பங்களை, துயரங்களை நீ என்ன நினைக்கிறாய், உனக்கு என்ன வேண்டும், அது என்னிடத்தில் சொல், நம்பிக்கையோடு சொல். நான் இருக்கிறேன், செவி மடுக்கிறேன், உனக்கு நம்பிக்கையோடு எதையும் செய்து தருவேன் என்று சாமி சொல்லியிருக்காருல்ல. ராகவேந்திர சுவாமிகள் என்னைக்குமே நம்மளை கைவிட மாட்டார். குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா என்று ஆண்டாள் நாச்சியார் பாடியதைப் போல சுவாமி நீ இருக்க எங்களுக்கு பயம் எதற்கு என்று நாம் நம்பிக்கையோடு நடைபோடுவோம். ராகவேந்தர் நமக்கு துணை வருவார். நமது கைப்பிடித்து நடக்கின்ற மிகப்பெரிய gururajar அவர். இன்றைக்கும் சுவாமி நம்மோடு இருக்கிறார், அவரோடு நாம் இருக்கிறோம். காற்றில் கலந்து இந்த விண்ணிலே மண்ணிலே பஞ்சபூதங்களிலே கலந்திருக்கின்ற அவர் அருள் சக்தி என்றுக்கும் நமக்கு வழிகாட்டும் என்ற நம்பிக்கையோடு பக்தர்களே, அன்பர்களே, பொதுமக்களே அனைவரையும் கும்பாபிஷேக நிகழ்விற்கு வருக வருக வருக, ராகவேந்திர சுவாமிகள் அருளை பெறுக பெறுக என்று நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம்.
இந்த கும்பாபிஷேக அழைப்பிதழை கீழே லிங்க்ல கொடுத்துருக்கோம். அதை நேரில் வந்து அழைச்சதா நினச்சி அனைவரும் வந்து கலந்து கொண்டு சீரும் சிறப்புமாக அந்த கும்பாபிஷேகத்தை முடிச்சுட்டு குரு அருளை பெறுமாறு அன்புடன் அனைவரும் அழைக்கிறோம்.
நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், ராயரருள் சிறக்கும். நல்லதே நினைத்து ராயரை துதிக்க நல்லதே நடக்கும், ராயரருள் சிறக்கும். நல்லதை நினைத்து ராயரை துதிக்க நல்லதே நடக்கும், ராயரருள் சிறக்கும். நல்லதை நினைத்து ராயரை துதிக்க நல்லதே நடக்கும்.